ஒரு பிராமணனின் கதை. இந்த செய்தியை படித்தவுடன் மனம் இறுக்கமாகி போனது. என்னென்ன படிப்பினைகள், என்னென்ன சோகங்கள் நிலவியிருக்கும் அந்த குருக்களுக்கு என்று எண்ணிய போது மிகவும் வருத்தமாக இருந்தது. 32 வயது மனிதருக்கு வீட்டில் மகன் தாய் மட்டுமே. ஏற்கனவே தந்தை முதியோர் காப்பகத்தில், திருமணமாகவில்லை. அதுவும் எண்ணி இருவர் உண்பதற்கு கூட வருமானம் போதவில்லை. தாய்க்கு உணவு கொடுக்க கூட பணமில்லை. தட்டு காசு நன்றாக விழவில்லை. தந்த சம்பளமும் மாதம் முழுவதும் உண்ணும் அளவுக்கு போதவில்லை. ஆளாளுக்கு தெரு தெருவாக சிறு சிறு கோவில்கள் கட்டி வைத்திருந்தாலும் அதை பராமரிக்க மக்களிடம் வசூல் செய்தாலும் தினசரி பூஜைக்காக ஏற்பாடு செய்யும் குருக்களுக்கு நல்ல சம்பளம் தருவதில்லை. அல்லது அதற்கு கூட பணமில்லை, அல்லது மனமில்லை. குருக்களுக்கு ராஜினாமா செய்ய வழி இல்லை. பணமில்லை இன்றில்லாவிட்டாலும் நாளை வரும் என்று எண்ணினார் போலும். உயிரோடு இருக்கும் குழந்தைகளை கிணற்றில் வீசிய நல்ல தங்காளுக்கு கோவில் எடுத்த சமுதாயம் இறந்த ஒருவருக்கு இறுதிச் சடங்குக்கு என்ன தரும் என்று எண்ணினார். குப்பையில் தாயின் சடலத்தை வீசுவதற்கு முன் என்ன ஒரு விரக்தியின் உச்சத்தில் இருந்திருந்தால் சடலத்தை வீசி எறிந்திருக்க முடியும். இறந்த பின்னர் வந்த பிராமண சங்கத்தினர் உயிரோடு இருக்கும் போது வந்திருக்கலாம். கோவில் கட்டியவர்கள் பிராமணர்களாக இருக்க வாய்ப்பில்லை. பராமரிப்போரும் பிராமணர்களாக இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அவர்கள் எங்கே போனார்கள்? ஒரு மனிதர் 10 கோவில்கள் பூஜை செய்தாலும் ஒரு கோவிலுக்கு அதிகம் போனால் 2000 அல்லது 2500 ரூபாய் கிடைக்கும். பூஜை சாமான், நெய்வேத்தியம் எல்லாம் கை காசு. அந்த நெய்வேத்தியத்தையே சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் தீபாதனை காட்ட வேண்டும். கற்பூரம் புதிதாக வாங்க வேண்டுமோ என்று பயம் எட்டி பார்க்கும். கோவிலுக்கு பூஜை பொருட்கள் வாங்கி தருகின்றேன் என்று சொல்கின்றார்கள். ஒரு பாக்கெட் பால் வாங்கி தருகின்றார்கள். பூஜை செய்வரின் வயிறு நிறைந்து காணப்படுகின்றதா என்று பார்த்தோமா என்றாவது? இதில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு எப்சி என்று அழைப்பார்கள் இவர்களை. என்ன ஒரு சாமர்த்தியம் இருந்திருந்தால் அப்படி ஒரு பெயரை தந்து மூளைச்சலவை செய்திருப்பார்கள் பாருங்கள். முன்னேறிய வகுப்பு எதில் முன்னேறினார்கள்? திருடவில்லை, மதம் மாறவில்லை, சமுதாயத்தை காட்டி பயங்கரவாதியாகவில்லை, திருமணமாகவில்லை, பெண் என்றால் என்னவென்று அறியாதவனாக குடும்பமே இல்லாமல் மரணம் அடைய போகின்றார்கள் பலர். மதம் மாறக்கூடாது என்கின்றோம். நாம் நம் தர்மத்தில் வறுமையிலும் கூட இங்கேயே இருப்பவர்களுக்கு என்ன செய்துள்ளோம் என்று கேட்டு பார்க்க வேண்டும். வேறு எதுவும் வேண்டாங்க, திருமணமெல்லாம் இருக்கட்டும். சோறில்லாமல் ஒருவர் இறந்துள்ளார். இறக்கும் வரை சோறில்லாமல் இறந்துள்ளார். பசிக்கொடுமை மகா மோசம். திருமூல திருமந்திரத்தில் நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈன் படம் அடுக்கி கோயில் பாகுவார்க்கு அது ஆமே என்கின்றார். உயிர்களுக்கு செய்தால் கோவில்களுக்கு ஆகும், கோவில்களுக்கு செய்தால் உயிர்களுக்கு ஆகாது என்று பொருள். அடித்து கொண்டிருந்தால் கூட 5 நிமிடத்தில் இறந்திருப்பார். துடித்து இறந்திருக்கிறார் நாள் கணக்கில். அந்த பிணம் எரிப்புக்காவது பிராமண சங்கமாவது வந்ததே, அது மட்டும்தான் ஆறுதல். தயவு செய்து உண்டியலில் காசு போடாதீர்கள். கோவில் திருவிழாவுக்கு கிள்ளித்தாருங்கள், குருக்கள் தட்டில் அள்ளித்தாருங்கள். படித்ததில் மனம் கனத்தது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.